ஸோ வணக்கம் தமிழ் உறவுகளுக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேறு வருது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்ததும் போதும் எங்கள் அண்ணன் சீமான் வந்து நிறைய வீடியோவாக இறக்கிட்டுருக்காரு. ஓட்டு கேட்டு கிடையாது, பணம் கேட்டு, காசு நிதி, திரள் நிதி கேட்டு. ஆமாம். ஸோ அண்ணன் போய் அங்கே மேடையில் போய் பேசுகிறத விட இங்கே நிறைய வீடியோ எடுத்து என் அன்பான இனமான உறவுகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் பணம் அனுப்பிச்சி விடுங்க, எல்லாம் அவனுக்கு எதுக்காகவும் இல்லை, எல்லாம் வந்து வண்டிக்கு டீசல் போடுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு கட்சி நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய காசு தேவைப்படும் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு சந்தேகம் வந்துச்சு. எப்படின்னா, க பெரிய பெரிய கட்சிக்காரங்க செலவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மாற்ற நோ மாற்றத்தை நோக்கி தான் நம்ம வரோம். பட் ஆனால் அண்ணன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே தான் அண்ணனும் ஃபாலோ பண்ணுறாரு. பெரிய கட்சிக்காரங்க எல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கு, செலவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம நம்ம புது அரசியலை கொண்டு வரணும் அப்படின்ட்டு அண்ணன் என்ன பண்ணுறாரு, திரள் நிதி திரட்டுறாரா? சரி ஓகே, சரி நம்மளே வந்து காசு நம்ம மக்கள் கம்மியாக கொடுக்குறாங்க, அதுக்கேற்ற மாரி நம்ம வந்து நம்மளுடைய எப்படி சொல்கிறது அவருடைய செல்ஃப் இதை வந்து கம்மி பண்ணிப்பாரான்னு பார்த்தா கிடையாது. க தங்குனா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவார். என்ன அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு வாடகை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா தான் கொடுப்பாரு, அதுக்கு கீழே கம்மியாகவும் இருக்க மாட்டார். ஸோ இவ்வளோ நிதி திரட்டுறாரு. ஒரு அந்த கட்சிக்கு ஒரு அலுவலகம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இதெல்லாம் வந்து தம்பிங்க கேட்டால் நீ கெட் அவுட், வெளில போ அப்படிம்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லலாம் தங்குறோம் அப்படின்னா நம்ம சொல்ல, இது வந்து முன்னாள் தம்பிகள் தான் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படை தான். ஸோ அண்ணனோட செலவு கொஞ்சம் கம்மி பண்ணால் கட்சிக்காக செலவு பண்ணலாம். ஆனால் அண்ணன் கட்சிக்காக செலவு பண்ணுறதை விட திருநிதி திருட்டி குடும்பத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி தான் தோணுது. ஸோ அந்த ஒரு சந்தேகத்துக்காக தான் பேசினேன். நன்றி.